சிநேகமானது குடிகொள்ளும் இடத்தில் தடுமாற்றமானது ஏற்படத்தான் செய்யும். நமக்கு பிறப்பளித்தவர், வாழ்வளித்தவர் எவரோ அவர்களின் அழிவிற்கு காரணமாவது ஈன்றெடுத்த வாரிசுகள் வதைக்கப்படுவதற்கு ஈன்றவர்களே காரணம் என்பதற்கு சமமாகி விடுகிறது. ஆனால் இதில் ஒரு சத்தியம் உள்ளது. அதை மனிதன் எப்போதும் மறக்கிறான். இந்த சிருஷ்டியின் ஒவ்வொரு கணமும் இறைவன் ஒருவனுக்கே சொந்தமானது. அகிலத்தில் இறைவன் இரு உணர்வுகளை சமமாக்கி உள்ளான். புஷ்பமானது எவ்வாறு தன் இடத்தைச் சுற்றி சுகந்தத்தை பரப்புகின்றதோ, துர்மணத்தை வீசுகின்ற பொருளானது தன்னைச் சுற்றி எவ்வாறு துர்மணத்தை பரப்புகின்றதோ, அதுபோல மனிதனுடைய சுகம் துக்கம் இவ்விரண்டுமே அகிலத்தில் பிரதிபலிக்கின்றன. சுகத்தை வழங்கும் செயல் இவ்வுலகிற்கு அளவற்ற சுகத்தினை வாரி வழங்கும். அச்செயல் மாறுபட்டால் இவ்வுலகிற்கு அளவற்ற துக்கம் ஒன்றையே வழங்கும்.